நேற்று தான் கவர்னர் பதவிக்கு வந்த மாதிரியும், ஆட்சி வந்து அன்னைக்கு சாயங்காலம் தான் பதவி ஏற்கிற மாதிரியும், வாங்க பழகலான்ற மாதிரி போய் பேசினாங்க கொண்டாங்க. ஆனால் வந்து ஒரு பேச்சுவார்த்தை சுமூகமாக இல்லை. நீங்கள் கல்வித்துறையில் இருக்கிற யூஜிசி முறைகேடு சரியா இல்லை, யூஜிசி வழிமுறை சரியில்லைங்கிறீங்க, நிதித்துறையில் வந்து இதெல்லாம் வந்து சரியில்லைங்கிறீங்க. ஆனால் இந்த ரெண்டு வழக்கு ஊழல் வழக்கு
அதுக்காக கொடுத்துட்டு போலாம்ல.
கிடையாதுங்கிறாரு. அவர் வந்து நிலைப்பாட்டில் சரியாக இருக்கார். அதனால தான் என்னன்னா சுமூகமே கிடையாது. தண்ணி கூட குடிக்கல, அந்த எதிர்ப்பு தான் பதிவு பண்ணிட்டு வந்திருக்காங்க. டீ காஃபி குடித்தா கூட வந்து கவர்னருக்கு ஏதோ பரவாயில்ல ஃப்ரெண்ட்லியாக இருக்கும்னு நினச்சிருப்பாங்க. கிடையவே கிடையாது.
modi வர நேரத்துல ops சென்னையில இருந்து விமானம் மூலமா திருச்சிக்கு போய் என்ன பண்றாரு, சந்திக்கிறாரு. eps சந்திக்க மாட்டேங்கிறாரு சார்.
eps வந்து வரவேற்பது இல்லை என்ற கொள்கை முடிவோடு இருக்கார். ஒரு வாரத்திற்கு முன்பாக அதிமுக செயற்குழு பொதுக்குழு கூட்டத்தில் ஓங்கி ஒலித்தது ஒரு குரல், எந்த காரணத்தை கொண்டும் பாஜகவுடன் கூட்டணி இல்லை என்று சொன்ன பிறகு எழுந்த கைத்தட்டல் 3 நிமிடம் நீடித்தது.
Black and white தமிழர்களுக்கு அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில முக்கியமான சில தலைப்புகள்ல பேச இருக்கிறோம். அது தமிழ்நாட்டின் ஆளுநர் முதலமைச்சர் வந்திருக்கிற modi, எடப்பாடி பழனிசாமி, என்ன நடந்துட்டு இருக்கு பேசுவதற்காக Black and White Tamil தொலைக்காட்சியினுடைய தலைமை ஆசிரியர் திரு kubendiran இணைந்திருக்கிறாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், ஆளுநரை முதலமைச்சர் அமைச்சர்கள் சகிதமா சந்திச்சார். அதுக்கப்புறம் கப்சிப்புன்னு இருக்காங்களே சார், என்ன நடந்துச்சு உள்ள?
ரெண்டு பேருக்கும் நிர்பந்தம். உச்சநீதிமன்றத்தில் வந்து வழக்கு வருது, மசோதாக்களுக்கு அனுமதி தர வேண்டும், அந்த உத்தரவு போடுங்கன்னு தமிழக அரசு தொடுத்த வழக்கில் உச்சநீதிமன்றம் ஒரு அறிவுரை கொடுக்கிறது. ரெண்டு பேரும் சந்தித்து பேசுங்க, கவர்னரும் முதலமைச்சர் சந்தித்து பேசினா அதுக்கு தீர்வு வந்துடும்னு சொன்ன பிறகு அந்த வழக்கு அடுத்த சில நாட்களில் டெல்லியில் வருது, சுப்ரீம் கோர்ட்டில் வருது.
அடுத்த ஹியரிங் வர இருக்கு.
இந்த நேரத்தில் அதற்கு முன்பாக அன்னைக்கு அழைப்பு விடுக்கிறார் கவர்னர், வாங்க பேசலாம், இந்த சிவாஜி படத்தில் நினைக்கிறேன், வாங்க பழகலாம் அப்படின்ற மாதிரி புதுசாக ஏதோ நேற்று தான் கவர்னர் பதவிக்கு வந்த மாதிரியும், ஆட்சி வந்து அன்னைக்கு சாயங்காலம் தான் பதவி ஏற்கிற மாதிரியும், வாங்க பழகலான்ற மாதிரி போய் பேசினாங்க கொண்டாங்க. ஆனால் வந்து ஒரு அந்த பேச்சுவார்த்தை சுமூகமாக இல்லை. அதாவது 4 அமைச்சர்களுடன் போய் முதலமைச்சர் சந்தித்தார். மூத்த அமைச்சர் துரைமுருகன், தங்கம் தென்னரசு, ராஜகண்ணப்பன், ரகுபதி, இவங்க எல்லாம் என்னென்னா அந்தந்த துறை சம்பந்தமாக பேசுவதற்காக அழைத்து செல்லப்பட்டவர்கள். நிதித்துறை சம்பந்தமாக அமைச்சர் தங்கம் தென்னரசு விளக்கி பேசினார், என்னென்ன மசோதாக்கள் பாக்கி இருக்குது, அனுமதி கொடுங்க. அப்புறம் கல்வித்துறை, உயர்கல்வித்துறை சம்பந்தமாக அமைச்சர் ராஜகண்ணப்பன் கேட்டார், இதெல்லாம் எங்களுக்கு உடனே கொடுக்கணும்.
இருக்கிற மசோதாக்கள்ல நிறைய மசோதா உயர்கல்வித்துறை மசோதா தான்.
ஆமாம். அடுத்து சட்டத்துறை சார்பாக அமைச்சர் ரகுபதி கேட்டார், இதெல்லாம் நிலுவையில் இருக்குது, உடனே நீங்கள் அனுப்பணும் அப்படின்னு. அதன் கடந்து துரைமுருகன் வழக்கம் போல் முதலமைச்சர் பேச வேண்டியதெல்லாம் அவர் பேசினார், உச்சபட்சமாக பேசினார்.
யார்ட்ட? ஆளுநர்கிட்ட.
ஆமாம், நீங்கள் இப்படியே வந்து இருந்தீங்கன்னா எப்படி அரசாங்கம் நடத்துகிறதா வேண்டாமா, நாங்கள் அனுப்புகிற மனுவெல்லாம் வந்து நீங்கள் பாட்டுக்கு ஒன்று நீங்கள் அனுமதி கொடுக்கணும், இல்லை திருப்பி அனுப்பணும், சரியில்லைன்னு உடனே சொல்லி உடனே நாங்கள் அனுப்பிச்ச சில நாட்களை திருப்பி அனுப்பிச்சா நாங்கள் ரெடி பண்ணி அனுப்புவோம், நீங்கள் என்ன கேள்வி கேட்டாலும். மூன்றாவது ஜனாதிபதிக்கு அனுப்பணும். ஆனால் இப்போ வரோம் 20 மசோதா ஜனாதிபதிக்கு அனுப்பி வச்சிருக்கேன்றீங்க, அதில் 10 மசோதா நாங்கள் ஏற்கனவே சட்டமன்றத்தில் திருப்பி அனுப்பி நாங்கள் நிறைவேற்றி அனுப்பி வைக்கப்பட்ட மசோதாக்கள் 10, அதையும் சேர்த்து ஜனாதிபதிக்கு அனுப்பி வச்சுக்கிறீங்க. என்ன நினச்சிட்டு இருக்கீங்க? எப்படியோ போனால் எப்படி? Don't worry, நம்ம தான் ஃப்ரெண்ட்லியாக இருக்கிறோமே, வாங்க பேசுவோம் பழகுவோம், சட்ட ரீதியாக அப்பப்போ பேசி கலந்து பேசி ஒன்று ஒன்றா அனுமதி தரேன். ஒன்று ஒன்றா அனுமதி தரத்துக்கு நாங்கள் என்னங்க நடத்துகிறோம்? சட்டமன்றம் நடத்துகிறோங்க, வேறு ஏதாவது நடத்துகிறோம் நாங்கள் அப்படிலாம் பேசி பார்த்துருக்கார். இல்லை ஏற்கனவே பேசி வச்சு தானே சொல்லியிருப்பார், நீங்கள் பேசுங்கண்ணே அப்படின்னு முதலமைச்சர் கேட்டிருப்பார். அதன் அடிப்படையில் துரைமுருகன் பேசி பார்த்தாரு. ஆனாலும் rn Ravi governor இருக்கார்ல, அவர் வேற ஒரு சித்தாந்தத்தில் இருக்கார். சில சில சட்ட சிக்கல்கள் இருக்குது, அதையே திரும்ப திரும்ப போட்டு உழப்பியிருக்கார். கடைசியில் என்ன பண்ணிட்டாங்க, சரி
சட்ட சிக்கலா ஐடியாலஜிக்கல் சிக்கல்?
ஐடியாலஜிக்கல் சிக்கல், இவர் சட்ட சிக்கலுங்கிறாரு, அது கொடுக்கறதுக்கு மனசு கிடையாது. இப்போ சட்டத்துறை அமைச்சர் சில 2 வழக்குகள் தான் கேட்குறார்.
ஆமா,
KC Veeramani and MR விஜயபாஸ்கரோட 2 கோப்புகள், மற்றதெல்லாம் விட்டுருங்க, இந்த 2 கோப்புகள் உடனே கொடுங்க, நாங்கள் வழக்கு போடணும், காலதாமதம் ஆகிட்டு இருக்குன்னு பார்க்குறேங்கிறார். அப்போது நீங்கள் கல்வித்துறையில் இருக்கிற யூஜிசி முறைகேடு சரியா இல்லை, யூஜிசி வழிமுறை சரியில்லைங்கிறீங்க, அதுக்கப்புறம் வந்து நிதித்துறையில் வந்து இதெல்லாம் வந்து சரியில்லைங்கிறீங்க. ஆனால் இந்த 2 வழக்கு ஊழல் வழக்கு
அதுக்காக கொடுத்துட்டு போலாம்ல.
கிடையாதுங்கிறாரு. ஸோ அதான் சொல்கிறேனே, அவர் வந்து நிலைப்பாட்டில் சரியாக இருக்கார். அதனால தான் என்னன்னா, அங்கே போன எல்லாருக்கும் டீ பிஸ்கட் கொடுத்தாங்க, அதை கூட சாப்பிடாமல் அப்படியே வைத்தது வைத்தபடி எழுந்து வந்துட்டாங்க.
யார் 4 பேருமே கூட போன யாருமே எடுக்கல
முதலமைச்சர் உள்ளிட்ட எந்த அமைச்சர்களும் தண்ணி கூட குடிக்கல. அங்கே நடந்த 45 நிமிட சந்திப்பில் அந்த தண்ணீர் கூட குடிக்கல.
சார்.
அதாவது
ஊடகங்கள் எல்லாமே சுமூகமாயிட்டாங்க சுமூகமாயிட்டாங்கன்னு பேசிட்டு இருக்காங்க, பத்திரிகைகள் எழுதிட்டு இருக்கிறாங்க. நீங்க என்னன்னா
சுமூகமே கிடையாது, தண்ணி கூட குடிக்கல. அந்த எதிர்ப்பு தான் பதிவு பண்ணிட்டு வந்திருக்காங்க. டீ காஃபி குடித்தா கூட வந்து கவர்னருக்கு ஏதோ பரவாயில்ல ஃப்ரெண்ட்லியாக இருக்கும்னு நினச்சிருப்பாங்க. கிடையவே கிடையாது, இதுதான் உண்மை.
சார், அதே நேரத்தில் modi இன்னைக்கு வரார் இல்லையா? modi வர நேரத்தில் ops சென்னையிலேருந்து விமானம் மூலமா திருச்சிக்கு போய் என்ன பண்றாரு? சந்திக்கிறாரு. eps சந்திக்க மாட்டேங்கிறாரு சார்
eps வந்து வரவேற்பது இல்லை என்ற கொள்கை முடிவோடு இருக்கார்.
modi.
ops போய் வரவேற்பது என்பது வேறு
சார். வலிந்து போய் வரவேற்ற காலங்கள்லாம் போயிடுச்சா?
கிடையாது. அதான் ஓப்பனாக சொல்லிட்டாரே. சில மாதங்களுக்கு முன்பாக மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் வந்தார். அப்போ என்ன சொன்னாங்க அவருக்கு, அரசு நிகழ்ச்சி, அதுவும் நான் பங்கேற்கிற நிகழ்ச்சியாக இருந்தால் பரவாயில்லை, இது வந்து தனிப்பட்ட நிகழ்ச்சியில் முடியாதுன்ட்டார். இப்போ திருச்சியில் அரசு நிகழ்ச்சிக்கு வராரு. தமிழ் 20,000 கோடி ரூபாய்க்கான நலத்திட்ட உதவிகள் தொடக்க விழா, திருச்சி விமான நிலையம் புதிதாக சீரமைக்கப்பட்டு திறக்கிற நிகழ்ச்சி. அதாவது தெளிவாக இருக்கார். ஒரு வாரத்திற்கு முன்பாக அதிமுக செயற்குழு பொதுக்குழு கூட்டத்தில் ஓங்கி ஒலித்தது ஒரு குரல், எந்த காரணத்தை கொண்டும் பாஜகவுடன் கூட்டணி இல்லை என்று சொன்ன பிறகு, எந்த காரணத்தை கொண்டும் பாஜகவுடன் கூட்டணி இல்லை என்று எடப்பாடி பேசிய போது எழுந்த கைத்தட்டல் ஒலி, கரவொலி 3 நிமிடம் நீடித்தது. யாரு மேடைக்கு எதிர்பக்கம் அமர்ந்திருக்கிற செயற்குழு பொதுக்குழு உறுப்பினர்கள் கைத்தட்டிட்டே இருக்கான். ஆனால் மேடையில் யாருமே கைத்தட்டல. அண்ணா அது ஆமா, அது ஒரு பக்கம்.
ஏன்னா ஆளுநர்கிட்ட எல்லாம் மாட்டி இருக்குல்ல.
ஆனாலும் இந்த பாஜகவுடன் கூட்டணி இல்லை என்பதை அதிமுக வரவேற்கிறார்கள் என்பதை ஏற்றுக்கொள்கிறார்கள். ஆனால் அமைச்சர்கள், முன்னாள் அமைச்சர்களுக்கு வேற கணக்கு. இந்த விஷயத்தை பதிவு பண்றார். அமைச்சர்களுக்கு என்னன்னா, அதிமுக, பாஜக, தேமுதிக, பாட்டாளி மக்கள் கட்சி என்ற அந்த 2019 கூட்டணி அமைந்தால் 10லிருந்து 12 இடங்கள் வெற்றி பெற்று விடலாம் என்ற நம்பிக்கை அவங்களுக்கு இருக்கு. ஆனால் பாஜக தோளில் சுமந்தால் நமக்கு சிறுபான்மை ஓட்டு கிடைக்காது, நம்ம தொடர்ச்சியாக அந்த பாஜக அடிமைப்பட்டு கிடக்க வேண்டும் என்று நிர்வாகிகள் கருத்து.
ஆனா யாராவது பேசியிருப்பாங்களா சார்? வானதி எல்லாம் போய் பேசுனதா சொல்றாங்களே.
வானதி வேலுமணி மூலமாக பேசியிருக்கிறார், நேரடியாக கூட பேசுன ஒரு தகவல் இருக்கிறது. அதில் வந்து ஆமாம், எடப்பாடி ஒரு பதிலை சொல்லியிருக்கிறார்.
எடப்பாடிட்ட
அண்ணாமலையை மாற்றுங்கள், கூட்டணி பற்றி பிறகு பேசுவோம். அண்ணாமலை இருக்கிற வரை பாஜகவுடன் கூட்டணி இல்லை. அதாவது வரமாட்டேன்னு சொல்றதுக்கு ஒரு சாக்குன்னு வச்சுங்களேன்.
மாத்துவாங்களா?
எனக்கு தெரிஞ்சு அண்ணாமலையை மாற்றுவதற்கு வாய்ப்பு ரொம்ப குறைவு. ஏன்னா இன்றைய தேதிக்கு அண்ணாமலையை விட்டால் வேறு வழி இல்லை என்று தமிழக பாஜக இருக்கிறது. அவர் முகம் வந்து தமிழ்நாடு முழுவதும் பரிச்சயப்பட்டிருக்கிறது.
பரிச்சயப்பட்டுருச்சு,
அதிரடியாக பேசுகிறார். திமுகவை கலகலக்க வைக்கிற ஒரே ஒரு நபர் பாஜகவில் அவர்தான் சொல்லி நம்புகிறார்கள். அந்த அடிப்படையில் எடப்பாடி சொன்ன பதில் வானதி வந்து திகைத்து போயிருக்கார். எப்படி என்றால், இந்த 3 மாநில தேர்தல், 5 மாநிலத்தில் 3 மாநிலம் பாஜக வெற்றி பெற்ற பிறகு ஒரு வட மாநிலத்தில் மீண்டும் மிகப்பெரிய வெற்றி, தோற்கும் என்ற கருதப்பட்ட இடங்களெல்லாம் பாஜக வெற்றி. இதன் பிறகு அதிமுக இறங்கி வரும் என்ற நம்பிக்கையில் தான் வானதி போய் பேசுகிறார். ஆனாலும் இந்த முறை கூட்டணி இல்லை, எங்களுக்கு சட்டமன்றம் தான் இலக்கு என்று சொல்லிட்டாங்க. அண்ணாமலையை ஒன்றும் அடக்கி வைங்க, அண்ணாமலையை மாற்றுங்க, அடக்கி வைங்கன்னு சொல்லலை, மாற்றுங்கன்ட்டார்.
மாத்திருங்க.
ஆனால் அதே நேரத்தில் டெல்லியிலிருந்து ஒரு சிக்னல் வந்திருக்குது தமிழ்நாடு பாஜக.
யாருக்கு?
அண்ணாமலையை கூப்பிட்டு இனிமேல் நீங்கள் எந்த விஷயம் மாநில அரசு விஷயம் விவகாரமாகட்டும், அல்லது அதிமுக பாஜக கூட்டணி என்பதாக இருக்கட்டும், அல்லது மற்ற யாரை விமர்சிப்பதாக இருக்கட்டும், nirmalasitharaman பேச்சை கேட்டுக்கொண்டு செயல்படுங்கள்.
என்ன சார், ஏற்கனவே இங்க மழை பிரச்சனையில மிகப்பெரிய வார்த்தை போராடு நிர்மலா சீதாராமன் தான். அவங்க சொல்லதை கேட்டு இவங்க நடக்கணும்னா
இல்லை, நீங்கள் சொல்கிற வருத்தப்படுற விஷயங்கள் வந்து எல்லாரும் பாஜகவில் பேசிட்டாங்க. நிர்மலாவுக்கு கட்டுப்பட்டு இருக்க வேண்டும் என்று அண்ணாமலைக்கு உத்தரவு இடப்பட்டிருக்கிறது ஒன்று. நீங்கள் சொன்ன மாதிரி அண்ணாமலையே வந்து 4 கால் பாய்ச்சல்ல 8 கால் பாய்ச்சல்ல ஏறி அடிக்கிறவர்.
ஒரு
அதனால் வருகிற விளைவுகள், மாறி மாறி பேசுகிற விளைவுகள், அதாவது பொய்யாக பேசுகிறதுன்னு கூட சொல்லலாம், பச்சையாக சொன்னால் அந்த அளவுக்கு தன்னுடைய பேச்சையை அவரே மாற்றி பேசுவார். இதில் நிர்மலா சீதாராமன் தான் இனிமேல் வந்து தமிழ்நாடு அரசியலை கவனிப்பார், மேற்பார்வையாளர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதில் ஒரு சிக்கல் இருக்குது. நீங்கள் சொன்ன தென் மாவட்ட பாதிப்பு, மழை வெள்ள பாதிப்பில் போய் பார்க்கும்போது ஸ்ரீவைகுண்டம் அந்த பெருமாள் கோயிலில் அவங்க பேசின பேச்சு இருக்குல்ல, அது ரொம்ப பாஜகவுடைய இருக்கிற தீவிர தொண்டர்களே வந்து ரொம்ப வருத்தப்பட செய்திருக்கிறது.
மழை
நீ பணத்தை எங்கே வேணா போடுப்பா, உண்டியில் போடாத அப்படின்னு சொன்ன வார்த்தை இருக்குல்ல, உண்மையிலே யாராலும் ரசிக்கப்படல.
அது ஹெச்ஆர்என்சியை கிட்டத்தட்ட கவுண்டர் பண்ற மாதிரி.
HRNC பண்ணலங்க, உண்டியில் பணம் போடுது என்பது தெய்வ நம்பிக்கை. ஒவ்வொரு பக்தியாளர்களுடைய நம்பிக்கை அப்படின்னா பணம் உண்டியில் போட்டால் கடவுளுக்கு போய் சேருகிறது என்றது காலங்காலமாக இருக்கிற நம்பிக்கை. நீங்கள் போய் தட்டில், அதாவது அந்த அம்மா தட்டில் போடுங்கன்னு சொல்லலை, ஆனால் நீ எங்கேயாவது போட்டுக்க, உண்டியில் போடாதன்னு அர்த்தம். அப்போது நீங்கள் திரும்ப திரும்ப நீங்கள் அந்த உங்கள் ஏற்கனவே உங்கள் ஜாதி அரசியல் கடுமையாக பேசப்படுகிறது. அப்படி இருக்கும்போது இந்த அம்மா இன்னும் ஒரு 15 முறை வந்தாங்கன்னு வச்சுங்களேன், இந்த அம்மா ஒரு 15 முறை நாடாளுமன்ற தேர்தல் வந்து தமிழ்நாடு பார்வையிடுறேன்னு சொல்லி வந்து அண்ணாமலையும் பேட்டி கொடுத்துட்டு இருந்தால் என்ன ஆகும் பாஜக அப்படின்னு ஒரு கவலையும் இருக்கிறது. ஆனால் அண்ணாமலையை கட்டுப்படுத்துவதற்கு நிர்மலா சீதாராமனை தவிர வேறு ஆள் இல்லை என்று மத்திய பாஜக நினைக்கிறது. அதனால் அவர் பேச்சை கேட்டுக்கொண்டு செயல்படுங்கள் ஒரு உத்தரவு வந்திருக்கிறது.
இல்லை, இப்போ இதுல இவங்க ரெண்டு தனித்தனி டீம் இருக்கா சார்? இல்லை அவங்க ஒரு ஒரு சுப்ரீமசி லீடராக தான் இருக்காங்களா?
இல்லை, நிர்மலா சீதாராமனுடைய ஆதரவாளர்கள் வந்து கொஞ்சம் உற்சாகம் அடைந்திருக்கிறார்கள். ஏன்னா அண்ணாமலை பிடிக்காத ஒரு நிறைய பேர் இருக்காங்க.
யார் அவங்க ஆதரவாளர்
அண்ணாமலை பிடிக்காத
சார்? அவங்க தேசிய அரசியல் பார்த்துட்டு இருக்காங்க. அவங்க தமிழ்நாட்டில் ஆதரவாளர்னு தனி கூட்டம் இருக்கா?
இல்லை, ஐடியாலஜிக்கலாக வந்து சண்டை போட மாட்டாங்க, எல்லாம் ஒற்றுமை தான். பாஜகவில் வந்து அது வந்து கேடஸ் பார்ட்டி கிடையாது, ஐடியாலஜிக்கல் பார்ட்டி. அதனால் வந்து கேடஸ் பார்ட்டி தான் சண்டை போடுவோம். அதிமுக சண்டை வரும், திமுக சண்டை வரும், காங்கிரஸ் சண்டை வரும். தலைமைக்கு கட்டுப்படுறாங்களோ இல்லையோ ஒரு கருத்து மோதல் இருக்கும். இங்கே கருத்து மோதல் கூட அமுங்கிடும், வெளியே சொல்ல மாட்டாங்க.
ஒருவேளை அண்ணாமலை வந்த பிறகு பிராமணிக்கல் கம்யூனிட்டிக்கு பாஜக அங்கீகாரம் குறைவு அப்படிங்கிறதுனால நிர்மலா சீதாராமனை முன்னிலைப்படுத்துறாங்களோ அந்த கோபத்தை குறைக்கிறதுக்காக?
இல்லை அப்படி கிடையாது, இல்லை அப்படி கிடையாது. அவங்க எல்லா தட்டு மக்களும் ஈர்த்து பிடிக்க வேண்டும் என்பதுதான் பாஜகவோட சித்தாந்தம். அதனால தான் வந்து முருகனே தலைவராக கொண்டு வந்தாங்க. முருகனை தலைவராக கொண்டு வந்த நோக்கம் என்ன? அந்த காலனி பகுதிகளில் வசிக்கிற மக்களை நம்ம எப்படியாவது வந்து ஈர்த்து கொண்டு வந்து விட வேண்டும். திமுக அதிமுக இந்த ரெண்டு கட்சிகளோட பெரும்பான்மையான ஓட்டு 19% ஓட்டு வந்து ரெண்டு திராவிட கட்சிகள் கிடைக்கிறது. அது நம்ம கட்சிக்கு வரணும். வட மாநிலத்துங்கள் அப்படி தான் பண்ணுறாங்க. ஒடுக்கப்பட்ட விளிம்பு நிலை மக்களோட ஓட்டு வாங்குவதற்கான சித்தாந்தம். அதையெல்லாம் கடந்து முதல் முறையாக அண்ணாமலைக்கு ஒரு வாய்ப்பூட்டு போட்டப்பட இருக்கிறது. அதனால தான் உஷாராக பதில் சொல்கிறார். eps வந்து வரவேற்கவில்லை என்று நிருபர்கள் கேட்ட கேள்விக்கு modi யார் விரும்புகிறாரோ அவங்க வந்து வரவேற்றா போதுங்க அப்படின்னு சைலண்ட்டாக சொல்லிட்டு போகிறார். இல்லைன்னே அவருடைய பதில் எப்படி இருக்குன்னு தெரியும் உங்களுக்கு.
அதிரடியா இருக்கும். ops ரொம்ப நெருங்குறாரோ பாஜகவோட?
யாரோட பாஜக நெருங்கி தான் ஆகணும், வேறு வழி இல்லைல்ல. அவருக்கு இந்த நாடாளுமன்ற தேர்தல் கூட்டணியில்
என்ன பயன் பாஜகவுக்கு ops பக்கத்துல வச்சு என்ன பயன்?
இல்லை, நாடாளுமன்ற தேர்தல் கூட்டணியில் பாஜகவுடன் அதிமுக வர வேண்டும் என்று பாஜக விரும்புகிறது. அது மட்டுமல்ல, டிடிவி ops இணைய வேண்டும் என்று விரும்புகிறது. இந்த மூன்று ஃபிராக்ஷனும் ஒன்றாயிட்டாங்கன்னா பாஜக கூட பாட்டாளி மக்கள் கட்சி, தேமுதிக, புதிய தமிழகம் கிருஷ்ணசாமி இவங்கெல்லாம் உள்ளே வந்துட்டாங்கன்னா கண்டிப்பாக ஒரு பெரிய கூட்டணியாக இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. பல தொகுதிகளை வென்றெடுக்க முடியும் என்று நம்பிக்கை இருக்கிறது அவங்களுக்கு. இந்த விவகாரத்தில் ops வந்து எடப்பாடி வந்து நம்மளை சேர்க்க மாட்டார்னு தெரிந்து கொண்டு தான் கச்சா முச்சான்னு பேசிட்டார் கோவை பொதுக்குழுவில். நான் வாயை திறந்தா நீ ஜெயிலுக்கு போயிடலாம் பேசிட்டாரு.
ஆமா,
பதிலுக்கு எடப்பாடியும் பேசிட்டார், நீ தான் உள்ள போப்பாருன்ற அளவுக்கு. அவங்க லாவணி சண்டை வேற. ஆனால் இந்த கூட்டணி விவகாரத்தில் ops க்கு வேறு வழியே இல்லை. பாஜகவுடைய காலை பிடித்து கதறி எப்படியாவது உள்ளே சென்று தன்னுடைய மகனுக்கு சீட்டு வாங்க வேண்டும். அதில் எந்த மாற்றமும் இல்லை, வாங்கிடுவார்.
எல்லாம் காம்ப்ரமைஸ். இங்கதான் திமுகக்குள்ள இப்போ ஒரு விஷயம் சார், பொன்முடி சிறைக்கு போகக்கூடிய அந்த விஷயம், அமைச்சர் பதவி இதுக்கு இதுல ரொம்ப ஹாப்பியா இருக்கிறதாட்டு தகவல் வருது சார்.
அதாவது தீர்ப்பு வந்து அப்பீல் போகிறாங்க. 30 நாள் டைம் கொடுத்துருக்காங்க. சென்னை உயர்நீதிமன்றம் சிறை தண்டனை கொடுத்திருந்தாலும் 30 நாள் பாக்கி இருக்கிறது, அவங்க அப்பீல் போகலாம். இதற்கிடையில் கவர்னர் வந்து ரொம்பவே கொஞ்சம் இந்த சந்திப்பு இருக்குல்ல, நம்ம முதல்ல பேசணுமே, அதில் வந்து வெளிப்படுத்தியிருக்கிறார்.
ஆமா.
பொன்முடி வந்து என்னை ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணிட்டாரு, அவர் வந்து துணைவேந்தருக்கெல்லாம் ஃபோன் செய்த கவர்னர் பேச்சை கேட்கக்கூடாதான் பேசுகிறாரு அப்படிலாம் பேசியிருக்கார். ஏன்னா இந்த
ஓ, அப்ப அந்த அசம்பிளில இருந்து போயா அப்படின்னு சொன்னதை தாண்டியும் சில விஷயங்கள் நடந்திருக்கு.
ஆமாம் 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 தனிப்பட்ட முறையில் பல துணைவேந்தர்களை பொன்முடி வந்து மிரட்டி விட்டார், அவர் அமைச்சராக இருப்பதற்கு தகுதி இல்லைலாம் பேசியிருக்கார் இந்த சந்திப்பிலே. ஆனால் வந்து இப்போ முதல்வர் உள்ளிட்ட யாருமே அதை பெருசாக எடுத்துக்கல. அமைச்சர் பொன்முடி கவர்னருக்கு ட்ரபுள் கொடுத்தார், அந்த வகையில் அவர் பேசினா பேசிட்டு போட்டோம், அது கவுண்டர் கொடுக்க வேண்டாம். ஏன்னா இப்போ வந்து சிக்கல் இருக்குது, கேஸ் வந்து நம்ம ஏதாவது சொல்லி கவர்னர் வேறு மாதிரி அதை எடுத்து இங்கே சொல்லிடக்கூடாதுன்ட்டு ரொம்ப கேர்ஃபுல்லாக டீல் பண்ணிட்டு வந்துட்டாங்க.
இளைஞரணி மாநாடு என்ன சார், ராசி இல்லையா சார்? தொடர்ந்து தள்ளி போயிட்டே இருக்கு.
இல்லை இல்லை இல்லை, கடுமையான மழை வெள்ளம், எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு சோகங்கள். இந்த நேரத்தில் ஒரு கொண்டாட்டம் நடத்தினால் கண்டிப்பாக அவங்க தள்ளி வச்சாங்க. இந்த முதல் தள்ளி வைப்பு வந்து 24 டிசம்பர் 24 17 18 தள்ளி வச்சாங்க. ஆனால் அன்னைக்கு கிறிஸ்மஸ் முதல் நாள் பார்த்தீங்கன்னா தென் மாவட்டங்களில் பார்த்தோம். வேறு வழியில் இந்த ஜனவரி 21 அந்த தேதி தள்ளி இன்னும் அறிவிக்கலை, அறிவிப்பு வரும். ஜனவரி 21ஆம் தேதி திமுக இளைஞரணி மாநாடு நடப்பதற்கு அதிக வாய்ப்பு இருக்கிறது. அந்த தேதி வெகு விரைவில் அறிவிக்கப்படலாம்.
அதுக்கப்புறம் ஏதாவது புது பதவி கொடுக்கப்படுமா?
ஏற்கனவே 2024 வந்து அவருக்கு வந்து எல்லோரும் ஆசைப்படுகிற துணை முதல்வர் பதவி கிடைக்கும் என்று எல்லோரும் நம்பிக்கொண்டிருந்தார்கள். பட் இந்த மழை வெள்ளம் பிரச்சனையெல்லாம் இருக்குது. எனக்கு தெரிந்து தேர்தலுக்கு பிறகு ஒன்றா அந்த வாய்ப்பு இருக்கலாம்.
பார்ப்போம் சார், 2024 என்ன நடக்குது அப்படிங்கிறது. மிக்க மகிழ்ச்சி.